திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு வருகின்ற ஜூலை 7ஆம் தேதி மகா கும்பாபிஷேக விழா நேரத்தை கோவில் நிர்வாகம் அறிவித்தது. முருகனின் ஆறு படை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக விளங்குவது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில். 12 ஆண்டுகளுக்கு பிறகு வருகின்ற ஜூலை மாதம் 7ஆம் தேதி மகா கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ளது. கும்பாபிஷேகத்திற்கான பணிகள் வேகமாக முழு வீச்சில் நடைபெற்று வருகின்றது. அதிலும் குறிப்பாக கோவிலை சுற்றி 100 கோடி ரூபாய் மதிப்பில் நடந்து வரும் பெருந்திட்ட வளாக பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றது. அதனைப்போல் கும்பாபிஷேகத்திற்கான யாகசாலை பூஜைகள் அமைக்கும் பணிகளும் தீவிரமாக நடைபெற்று வருகின்றது. இதற்கிடையில் வருகின்ற ஜூலை 7ஆம் தேதி கும்பாபிஷேக விழாவில் கும்பாபிஷேகம் செய்வதற்கு நேரம் ஒதுக்குவதில் பல்வேறு குழப்பங்கள் நீடித்தது. குறிப்பாக காலையில் 6:15 முதல் 6:50 மணி வரையும் அதனைத் தொடர்ந்து 10 மணிக்கு மேலும் அதன் பின் மதியம் 12 மணிக்கு மேலும் கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும் என்று பல்வேறு தரப்பினரும் தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் இன்றைய தினம் கோவில் நிர்வாகம் சார்பில் அதற்கான விவரத்தினை கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. அதன்படி திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் 12 ஆண்டுகளுக்கு பின்பு நடைபெறும் இந்த கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு வருகின்ற ஜூலை மாதம் 1ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் 7ஆம் தேதி வரை கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற உள்ளதாகவும் கும்பாபிஷேகத்தின் சிகர நிகழ்ச்சியான கும்ப கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றும் நிகழ்ச்சி வருகின்ற ஜூலை மாதம் 7ஆம் தேதி நடைபெற உள்ளதாகவும் அதனை நேரம் புனித நீர் ஊற்றுவதற்காக அதிகாலை 6:15 மணி முதல் 6:50 மணி வரை நேரம் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாகவும் கோவில் நிர்வாகம் சார்பில் அறிவிப்பு என்பதை வெளியிட்டுள்ளது. இது குறித்த அறிவிப்பை கோவில் இணை ஆணையர் ஞானசேகரன் அறிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.